இன்று ஐந்து பயனுள்ள தகவல்களைப் பற்றி பார்ப்போம். ஒன்று, தேன். இயற்கையின் கிருமி நாசினி. தேன் வெறும் இனிப்பு மட்டுமல்ல, இதில் உள்ள இயற்கையான பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் சிறிய காயங்களை தொற்று இல்லாமல் ஆற்ற உதவும். இரண்டாம், மூளை வளர்ச்சி வாழ்நாள் முழுவதும். மூளையின் அளவு ஒரு வயதில் நின்றாலும் புதிய நரம்பு இணைப்புகள் வாழ்நாள் முழுவதும் உருவாகும். தொடர்ந்து கற்றுக்கொள்வது உங்கள் மூளையை சுறுசுறுப்பாக்கும். மூன்றாம், வாழைப்பழம். மன அழுத்தத்திற்கு ஒரு நிவாரணி. மன அழுத்தம் குறையணுமா? வாழைப்பழத்தில் உள்ள பொட்டாசியம் மற்றும் ட்ரிப்டோபன் உங்கள் மனநிலையை மேம்படுத்தி அமைதியாக்கும். நான்காவது, சூரிய ஒளி. வைட்டமின் டியின் பிறப்பிடம். நம் எலும்புகளுக்கு தேவையான வைட்டமின் டிக்கு சூரிய ஒளியே சிறந்த ஆதாரம். தினமும் பதினைந்து நிமிடம் சூரிய ஒளியில் நிற்பது உடலுக்குப் போதும். ஐந்தாவது, சிரிப்பு. சிறந்த உடற்பயிற்சி. சிரிப்பு வெறும் மகிழ்ச்சி மட்டுமல்ல, இது உடலின் பல தசைகளை இயக்கி மன அழுத்தத்தை குறைத்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் ஒரு சிறந்த உடற்பயிற்சி.